He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது SITHAN DIARY, நான் S K. இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையே டெஸ்ட் போட்டிகள் வந்து நடந்துட்டு வருது. இதில் ரெண்டாவது டெஸ்ட் வந்து கேப்டவுனில் நடந்துட்டு வருது. இதில் ஒரே நாளில் இருபத்தி மூணு விக்கெட் சரிஞ்சிருக்குங்க. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் எப்போது தான் இந்த மாதிரி வந்து நிகழ்வுகள் நடக்கும். ஒரே நாளில் இருபத்தி மூணு விக்கெட்டுகள் வந்து சரிஞ்சிருக்குது. நிறைய அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் நடந்திருக்கு, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்திருக்கு. அதை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக ரெண்டு டெஸ்ட் போட்டிகள் வந்து இந்தியா ஆடுறதுக்கு முடிவு செஞ்சுருந்தாங்க. இதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் செஞ்சுரியில் நடந்துச்சு. இதில் இந்தியா இன்னிங்ஸ் ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் படு தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. இதில் யாருமே பெருசாக விளையாடலை. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் கேஎல் ராகுல் ஒரு செஞ்சுரி, செகண்ட் இன்னிங்ஸில் விராட் கோலி ஒரு எழுபத்தாறு ரன். இவங்க ரெண்டு பேரை தவிர யாருமே ஒழுங்காக ஆடலை. இந்த தோல்வி கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப்பே கேள்விக்குறியான நிலைமையில் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா இது வந்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு ரொம்பவே முக்கியமான போட்டியாக இருந்தது. அதில் ஏற்பட்ட ஒரு தோல்வி ஃபஸ்ட்டு இடத்துல இருந்த இந்தியாவை பாயிண்ட் டேபிளில் ஆறாவது இடத்துக்கு கொண்டு வந்துருச்சு. அதனால் ரெண்டாவது டெஸ்ட்டில் ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயம் கேப்டவுனில் தொடங்குச்சு. இந்த டெஸ்ட்டை தொடங்குறதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்காவுடைய கேப்டன் டீன் எல்கர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாப்புல. என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாவது டெஸ்ட் வந்து ட்ரா பண்ணாலே அது எங்களுக்கு அவமானம், இதை ஜெயிச்சு ரெண்டுக்கு ஜீரோ அப்படின்னு இந்தியாவை ஒயிட் வாஷ் பண்ணுவோம், இந்த வெற்றி வந்து எங்களுக்கு உலகக்கோப்பை ஜெயிச்சது மாதிரியான ஒரு வெற்றியை வெற்றிக்கு சமமாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நாங்கள் உலகக்கோப்பை ஜெயிச்சது இல்லை, ஆனால் இது வந்து எங்களுக்கு உலகக்கோப்பை மாதிரி, இதை ஜெயிச்சு வெற்றிகரமாக ரெண்டுக்கு ஜீரோ அப்படின்னு முடிப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாப்புல. இது தன்னம்பிக்கையா இல்லை ஆணவ பேச்சா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் நமக்கு இருந்தது. இதை தொடர்ந்து டாஸ் போட்டாங்க. டாஸில் சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணி ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தாங்க. ரோஹித் சர்மா கூட நான் டாஸ் வின் வின் பண்ணியிருந்தா கூட பேட்டிங் தான் எடுத்திருப்பேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருந்தாப்புல. ஆனால் இவங்கெல்லாம் ஆப்பை செதுக்கி அதில் போய் உட்கார்ந்தது மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி. அட்டகாசமாக பவுலிங் போட்டாங்க இந்தியன் பவுலர்ஸ். குறிப்பாக சிராஜ் மனுஷன் பந்துலாம் அப்படி நெருப்பு மாதிரி போடுறாங்க. பிச்சு சப்போர்ட் பண்ணுறது ஒரு பக்கம், ஆனாலும் அந்த length and line, in swing, out swing இதெல்லாம் பக்காவாக போடுற மனுஷன். அப்படி ஒரு சிறுத்தை இறைய தேடி ஓடுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு பவுலிங்க. அப்படி சவுத் ஆப்பிரிக்காலாம் டர் ஆகிட்டாங்க. இந்த சிராஜ் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் வந்து எப்பயாவது பண்ணுவாப்புல. ஆசியா கோப்பை ஃபைனலில் ஸ்ரீலங்காவுக்கு இந்த சம்பவத்தை ஒரு தடவை பண்ணி விட்டாப்புல. ஐம்பத்தெட்டு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆவாங்க. அதுலேயும் இதே மாதிரி தான் வெறித்தனமாக போட்டு மனுஷன் ஆறு விக்கெட் எடுப்பான். தனி ஸ்ரீலங்கா ரசிகர்கள் திட்டாத ஆளே கிடையாது முகமது சிராஜை. அது மாதிரியான ஒரு வெறித்தனமான வேட்டைன்னு கூட சொல்லலாம். ஆனால் இங்கே ஒரு சேஞ்ச் என்ன அப்படின்னா, சிங்கத்தோட கோட்டைக்கே போய் அதனுடைய பிடரியை பிடிச்சி ஆட்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஆறு விக்கெட் மனுஷன் ஆரம்பத்திலேருந்து டீன் எல்கரு, எய்டன் மார்க்ரம், சோர்சி, டப்ஸு போட்டு மனுஷன் கலட்டு கலட்டுன்னு கலட்டி எடுத்துட்டான். இதில் வந்து ஐம்பத்தி அஞ்சு ரன்னுக்கு சவுத் ஆப்ரிக்கா ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் வந்து ரெண்டு மோசமான சாதனையை சவுத் ஆப்ரிக்கா உண்டு பண்ணியிருக்கிறாங்க. என்ன நம்ம முதல் சாதனை என்ன அப்படின்னா, நூற்றி இருபத்தஞ்சு ஆண்டுகால வரலாற்றில் மிக குறைவான ரன்னில் சுருள்றது இதுதான். நூற்றி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்தியாட்டையும் வந்து மிக குறைவான ரன்களில் சுருள்றதும் இதுதான் முதல் டைம். அதுவும் இல்லாமல் இந்த கேப்டன் பிச்சில் சவுத் ஆப்ரிக்கா தோத்ததே இல்லை. மிக குறைவான, அதாவது ஐம்பத்தஞ்சு ரன்களை சுருள்றது வந்து இதுதான் முதல் முறை, இந்தியாவுக்கு எதிராக முதல் முறை. ஆல் ஓவரில் நூற்றி இருபத்தஞ்சுக்கு நூற்றி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த நிகழ்வு நடந்திருக்குது. சரி, ஐம்பத்தஞ்சு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அடுத்ததாக இந்தியா பேட்டிங். அங்கே தாங்க வந்து சரி இந்தியா எப்படியும் ஒரு முந்நூறு நானூறு ரன் அடிப்பாங்க, எப்படி குறைஞ்சது ஒரு டூ ஃபிஃப்டியாவது லீட் எடுப்பாங்க, ஈஸியாக இன்னிங்ஸ் ப்ளஸ் அதே மாதிரி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் தோ ஏற்பட்ட தோல்விக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இன்னிங்ஸ் வெற்றி ஜெயிப்ப இன்னிங்ஸ் வெற்றி அடைவாங்க அப்படின்னு ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்தாங்க. சரி, வழக்கம் போல் இந்தியா பேட்டிங் இறங்குனாங்க. ஆ இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, சவுத் ஆப்ரிக்கா முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு ஆனால் ஒரு மோசமான சாதனையை வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஓப்பனிங்கில் ஆரம்பித்து முதல் நாலு பேர் சிங்கிள் டிஜிட்டில் அவுட் ஆகிறது முதல் டைம். இது ஒரு மோசமான சாதனையாக பதிவாயிருக்குது. சரி, அடுத்ததாக இந்தியா பேட்டிங் இறங்குறாங்க. இந்தியாவுக்கு வந்து வழக்கம் போல் ஜெய்ஸ்வால் வந்து டக் அவுட் ஆகிறாப்புல. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அந்த ஜெய்ஸ்வாலை வந்து டி டுவெண்ட்டி ஒரு நாள் போட்டிக்கு மட்டுமே வச்சுக்கிறலாம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு அனுபவம் இல்லாத ஆள் வந்து ஜெய்ஸ்வால் டெஸ்ட் போட்டியில் ஆடுறதுக்கு இன்னும் அவருக்கு வந்து அனுபவம் தேவை. அதுக்கடுத்தா ரோஹித் சர்மாவும் சுப்மான் கில்லும் ஓரளவு பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. ரோஹித் சர்மா முப்பத்தொம்பது ரன்கள் அவுட் ஆகிறாரு, சுப்மன் கில் முப்பத்தி ஆறு ரன்களில் அவுட் ஆக அடுத்ததாக பொறுப்பு விராட் கோலி மேலே விழுகுது. விராட் கோலியும் ஸ்ரேயஸ் ஐயரும் ஆடுறாங்க. இந்த ஸ்ரேயஸ் ஐயர் வழக்கம் போல் முதல் டெஸ்ட்டில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து டக் ஆவாப்புல, ரெண்டாவது இன்னிங்ஸில் முப்பத்தாறு ரன் அடிப்பாப்புல. அதே போல் இங்கேயும் டக் அவுட் ஆயிடுறான் மனுஷன். இந்த ஸ்ரேயஸ் ஐயரையும் வந்து ஒன் டே டி டுவெண்ட்டி போட்டிக்கு மட்டுமே பயன்படுத்தலாம், டெஸ்ட் போட்டிக்கு இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு கணக்கு. ஸ்ரேயஸ் ஐயரும் அவுட் ஆயிடுறாப்புல. அதுக்கு அடுத்ததாக கே எல் ராகுல் இறங்குறாங்க. ஓரளவு அப்படியே அணியை மீட்டு கொண்டு வர்றாப்புல கே எல் ராகுல். நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்னுக்கு நாலு விக்கெட்டுங்க. அதாவது அதோட வந்து அந்த ஒரு டீ பிரேக் வருது.
அப்போ எட்டு ரன்னில் வந்து கேஎல் ராகுல் நிற்கிறாப்புல, நாற்பத்தாறு ரன் அடிச்சுட்டு நம்மால் வந்து கே விராட் கோலி நிற்கிறாப்புல. அதுக்கு அடுத்து தாங்க இருந்ததே ட்விஸ்ட்டே. காமுக்கு நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு நாலு, ஐம்பத்தி மூணுக்கு அஞ்சு, ஐம்பத்தி மூணுக்கு ஆறு, நூற்றி ஐம்பத்தி மூணுக்கே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. கணக்கு ஹிஸ்ட்ரி வரலாற்றை நூற்றி இரு நூற்றி நாற்பத்தி மூணு ஆண்டுகால கிரிக்கெட் வரலாற்றோட மோசமான சாதனை இது, இந்தியாவோட மோசமான சாதனை இது. அவன் நூ நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு நாலு விக்கெட்டு, நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு ஆல் அவுட். அடுத்த ஆறு பேட்ஸ்மேனும் டக் அவுட். என்னாச்சு அப்படின்னா எட்டு ரன்னோட கேஎல் ராகுல் அவுட் ஆக அடுத்ததாக வந்த ரவீந்திர ஜடேஜா அடிக்கணும்னு ஆசைப்பட்டு அவரும் டக் அவுட் ஆக, அடுத்து எல்லாம் பவுலர்ஸு பும்ரா, சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, முகேஷ் குமார் இவங்கெல்லாம் வரிசையாக அவுட் ஆக கோலி பதட்டத்தில் ஐயையே வந்து கம்பெனி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, கோலியும் அடிக்க ஆசைப்பட்டு கோலியும் அவுட் ஆக அடுத்த ஆறு பேருமே டக் அவுட்டுங்க. க இந்திய ரசிகர்லாம் கடுப்பாயிட்டாங்க. இதுவுமே வந்து ஒரு மோசமான சாதனையாக, இந்தியாவோட மோசமான ஆறு பேர் டக் அவுட் ஆகுது, மோசமான சாதனையாக இந்தியாவுக்கு பதிவாகுது. தொண்ணூற்றி எட்டு ரன்கள் வந்து லீடில் இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து சவுத் ஆப்ரிக்கா பேட்டிங் இறங்குறாங்க. சவுத் ஆப்ரிக்காவுக்கு ஆரம்பத்திலேயே வந்து டீன் எல்கர் விக்கெட்டு போகுது, சோர்சி அவுட் ஆகிறாப்புல, டப்ஸ் அவுட் ஆகிறாப்புல. அறுபத்தி மூணு ரன்களுக்கு வந்து மூணு விக்கெட்டை இழக்கிறாங்க. இதை தொடர்ந்து அந்த முதல் நாள் முடிவுக்கு வருது. ஒரே நாளில் இருபத்தி மூணு விக்கெட் விழுந்துருக்குங்க. இந்தியாவோட ஃபஸ்ட் இன்னிங்ஸுக்கு பத்து விக்கெட்டு, சவுத் ஆப்ரிக்காவோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பத்து விக்கெட்டு, அடுத்த சவுத் ஆப்ரிக்காவுக்கு மூணு விக்கெட் விழுந்திருக்கு, இருபத்தி மூணு விக்கெட் விழுந்திருக்கு. இதை நம்ம எப்படி சொல்கிறது, வந்து பவுலர்களுடைய பிரமாதமான பெர்ஃபார்மன்ஸா இல்லை வந்து பிச்சு சப்போர்ட் பண்ணுதா அப்படி சொ- பிச்சு ஓரளவுக்கு ஃபாஸ்ட் பவுலிங்க்கு சப்போர்ட் பண்ணுதான் இல்லைங்கள, இருந்தாலும் சிராஜ் மாதிரியான பவுலர்கள் வந்து நல்ல லென்த்தில் போட்டு அந்த விக்கெட் எடுத்தது வந்து ஒரு பிரமாதமான விஷயமா பார்க்கப்பட்டது. இது மாதிரி பல சுவாரஸ்யங்களும் இந்த டெஸ்ட்டில் நடந்திருக்கு. நாளைக்கே முடிவு தெரிஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா வந்து இன்னும் பேலன்ஸ் வந்து ஏழு விக்கெட்டு வந்து யாருக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இருக்குது. இன்னும் நாற்பது முப்பத்தெட்டு ரன்னோ நாற்பது ரன்னோ பிஹைண்டில் இருக்கிறாங்க. எப்படி ஒரு ஒரு நூற்றம்பது ப்ளஸ் இல்லை இரநூறு ரன் அடித்தாங்கன்னா நூறு ஹண்ட்ரட் சம்திங் இந்தியாவுக்கு வந்து டார்கெட்டாக இருக்கும். நாளைக்கே கூட ஒன்று இந்தியா அடித்து வின் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த பிச்சில் தொண்ணூத்தெட்டு ரன்கள் லீடுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். பொறுத்திருந்து பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.